ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vangow sea food Gowri Shankar பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்கு தேவையான கடல் மீன்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நவம்பர் இருபத்தொம்போது. என்னென்ன கடல் மீன்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ராமேஸ்வரத்தில் வந்து புயல்னால அதிகமான கடல் மீன்லாம் வரல. ஒரு பதினோரு வகையான மீன் தான் வந்திருக்கு. என்னென்ன மீன் வந்திருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தோல் கிளாத்தி, லெதர் ஜாக்கெட்னு சொல்லுவாங்க. பொரிக்க குழம்புக்கு நல்லாயிருக்கும், சிக்கன் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இது வந்துட்டு கருப்பு வாவல், நல்ல சைஸ் கருப்பு வாவல் இருக்குது. இது வந்துட்டு வெலை மீன், நல்ல சைஸ் வெலை மீன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் இறாலு. இது வந்துட்டு தேங்காய் பாறை. ஸோ இது வந்துட்டு சுறா. இது வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வெலை மீன், ஓரிய வெலை மீன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு வஞ்சிர மீன். இது கண்ணாடி பாறை. இது வந்துட்டு மாந்தல் மாதிரி இருக்கக்கூடிய போத்தல். இது நல்ல செம்ம டேஸ்டான மீன், பொரிக்க குழம்புக்கு நல்லா இருக்கும். இது பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன். ஸோ இவ்வளோதான் நம்ம கடைக்கு இன்னைக்கு மீன்லாம் வந்திருக்கு. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மீன் கருவாடு, கருவாடு மீன் ஊறுகாய் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வாங்குற மீன் நம்ம வந்து சமைச்சு கொடுத்துருவோம். ஸோ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பால் சுறா கருவாடு இருக்குது. இது வந்து ஒரிஜினல் பற்ற சு பால் சுறா கருவாடு. ஸோ இது வந்து நம்ம பட்டறையில் வந்து நம்மளே ரெடி பண்ண கருவாடு. இதுவும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த மீன் தொக்கு இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இது மாதிரி ஏதாவது தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஈரோட்லேருந்து எங்கெங்கே பஸ் வசதி இருக்கோ எல்லா ஊருக்கும் நாங்கள் பஸ்லேயும் பார்சல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மீன் கருவாடு, கருவாடு மீன் தேவைக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.